சில பேர் செலாம் சொல்லுவாங்க டினார் டாலர்ஸ் விளங்குச்சா செலாம் பறக்குது அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு நாலு உங்க கல்பு ரெடியா நீங்க அல்லாஹ் நேசிச்சா அல்லாஹ் உங்களை நேசிச்சா ஒரு அடியான் சஜிதாவுல நிக்கிறான் பார்க்கறதுக்கே அருவருப்பா இருக்குது அஸ்லாம் வலைக்கும் யாசி என் சகோதரனை உன் மீது சலாம் உண்டாகட்டும் என்று எத்தனை பேர் நீங்க ரெடியா இருக்கிறீங்க அவங்களோட பேசுறதுக்கு அல்லாவுடைய நல்லே ஜுலேபி பரதி அல்லாஹன் ஜுலேபி பரதி அல்லாஹன்

எப்படி அவர் சொல்ற யார சொல்லலாம் நெசூர்லாம் எப்படி கேட்கிறாங்க அவர் மன வருத்தத்தை பேசுறாரு அல்ல எனக்கு ஹூர்லீன்களை தருவாங்க யார சொல்லலாம் என்னென்ன விளங்குதா ஒரு பொடியனோட நான் போய் பேசுறேன் எப்படி எல்லாம் சக்சஸ் ஆயிரு என்ன நான் எப்படி என்ன கேட்டேன் அவர் காதலை பத்தி பேசிட்டு போவார் விளங்குதா அவருடைய ஹாட் டாபிக் ஒரு இளைஞனோட நான் பேசுறதா இருந்தா மார்க்கமும் மாடியில் ஓடிடுமா இதே காதல் கல்யாணம் நிறைய பேர் கூட்டி வந்தா எக்கச்சக்கமா வருவார்கள் இதை விட அதனால

போன தடவை நான் கிழக்கு சீதனத்தையும் சேர்த்து சொன்னேன்டா முப்பத்தி ரெண்டு வயசு ஒரு குமரி பெண் இன்றைக்கு கால் கொஞ்சம் கட்ட ரசூலுல்லாவுடைய உம்மத் நாங்கள் நேசிக்கிறோம் ரசூல் உள்ளாவ அவ்வளவு நேசிக்கிறோம் என்ன அவ்வளவு கட்டண்டா இவ்வளவு பெண்களை விக்கிற சமுதாயம் கேவலம் வரதட்சணை என்ற அடிப்படையில் ஆம்புல பல்கலைக்கழகத்துக்கு வந்தா என்ன இவ்வளவு வேணும் சுபகானந்த நாற்பது வயசு கண்ணி குமரிகள் இருக்கிறாங்க அடுப்பம் ஏங்கி ஏங்கி அழுகிறார்கள் நாங்க போய் நாங்க சிக்கன் சாப்பிடுறோம் அங்க இங்கெல்லாம் எக்கச்சக்கமான பெண்கள் இருக்கிறாங்க எனக்கு தெரிய அவர்கள் இன்னும் அழுகிறார்கள் அவர்கள் சமைக்கிறார்கள் அழுகிறார்கள் எனக்கு என்று வாழ்வு இல்லையா யார் கேட்டது அல்லாஹுடைய நல்லடியார்களே அந்த பெண்களுக்கும் உணர்வு இருக்கிறது அதே மாதிரி ஜுலைபி பிரதியல்லான குமுனர் விழுந்தது அவர் ஒரு அவர் என்ன சொன்னாரு சொன்னாங்க இல்ல ஜுலைபி அல்லாஹ் துனியாவிலும் ஆஹிராவிலும் உங்களுக்கு வச்சிருக்கிறேன் யார சொல்லா எப்படிப்பட்ட மெசேஜ் ரசூலா சொன்ன பொய் ஆகுமா நபி பேசுறார் நடந்தாகணும் இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலும் ஜுலைபி உங்களுக்கு இருக்குது யார சொல்லா எனக்கு அவர் என்ன நினைக்கிறது யாருமே எனக்கு ஒண்ணுமே சலாமே சொல்ல மாட்டாங்களே சில பேர் என்ன கண்டா போயிருவாங்களே ஜுலைபீப் மதீனாவில் ஒரு ஓரத்தில் ஒரு வீடை காட்டுறாங்கிற சூழல் தான் ஒரு அன்சாரியுடைய வீடு அங்கே ஒரு பொம்பளை புள்ளி இருக்கிறான் போய் கேளுங்க கல்யாணம் நடக்கும்ன்றாங்க சொன்னா அங்க ஒரு மாணிக்க கல் இருக்குது என்ன வைங்களேன் ஓடி போய் எடுக்கிறவருக்கு உண்டண்டா நான் தான் ஓடுவேன் ஏன் எல்லாரும் ஓடுவோம் ஜிலேபி பிரதிலானுக்கு எப்படிப்பட்டது மாணிக்க கல்லை உடையது அவர் ஏங்கி ஏங்கி தவித்தது ஓடி போறாரு மதியனாவில் அந்த வீட்டில் போய் கேட்கிறாரு ஜிலேபி உங்க வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்க கல்யாணத்தை பத்தி பேசுறாரு அவங்க சொல்லிட்டாங்க சாரி ஜிலேபி இல்ல கல்யாணம் அவை அப்படி அனுப்பிட்டாங்க யார சொல்லலா அவங்க தர மறுத்துட்டாங்க யார சொல்லலா ரசூல் என்ன சொன்னாங்க ஜுலேபி நான் போறேன்டா சுமகானல்லா ரசூலுல்லா ஒரு ஆளுக்கு கல்யாணம் பேச போறாங்க சுகானல்லா நாட்டு தலைவர் நாட்டு தலைவர் அவர் எவ்வளவு இளைஞர்களை நேசிச்சிருப்பார் அவர் எவ்வளவு யுவதிகளை நேசித்திருப்பார் அல்லாவுடைய நெல்லடியார்களே உங்க கல்வில ஷாருக் இருந்து ரஜினிகாந்த் லிதி பொருளை எவ்வளவு அவன் எல்லாமே நிக்கிறார்கள் என்று சொன்னான் சகோதரிகளே களமிறங்குவதற்காக வேண்டி சொல்கிறேன் ஜுலேபி மா பொண்ணு பேச போனது ரசூலுல்லா ரசூலுல்லா வாப்பாவும் இல்லை மாமாவும் இல்லை யாரும் இல்லை ஒரு இளைஞனுடைய துடிப்பு உணர்ந்தவர் அவருடைய வேதனை உணர்ந்தவர் ஹவாலாவுக்கு ஒரு மனைவி கிடைக்கணும் என்பதை ரசூல்ல உணர்ந்தாங்க போய் கேட்டாங்க அவங்க வாப்ப வந்தாரு என்ன செய்வோம் கல்யாணம் பேசணும் யார் சொல்ல உங்களுக்கு எங்க புள்ள ரெடி இல்ல ஜூலை பீபு கண்டாங்க மாப்பிள்ள என்ன பண்றாரு பாப்பா கொஞ்சம் மசூரா பண்ணிட்டு வரவா கஷ்டமா இருந்தா உமாவோட மசூரா பண்ணணும் இல்லையா அப்படிதானே கொஞ்சம் மசூராக்கு போறோம் அப்படின்ட்டாரு வீட்டுக்குள்ள மசூரா வாப்பா மோமா ஜுலைபீபுக்கிற சூழலை கேட்குறாங்க என்ன செய்யும் அந்த அன்சாரி பெண் யுவதி இதை கேட்டுட்டு நிற்கிறான் முடிவெடுக்கிறாங்க இல்லை எவ்வளவோ நல்ல விஷயங்கள் வந்துச்சு ஜூலை பீபுக்கா கொடுக்கறது அல்லாஹா இதை பேசுகிற நேரத்தில் எனக்கு ஒரு உணர்வு அல்லாஹ் என்ன இதில் சோதிப்பானோ தெரியாது எனக்கு மகள் இருக்கிறாங்க அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறானோ தெரியல ஆனால் எங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒருவர் வந்தால் என்ன செய்வது அல்லாஹுடையார்கள்

நான் ஜுலை பிபை முடிப்பேன் என்கிறான் அல்லாஹ் மீது ஆணையாக கல்யாணம் நடக்குது அல்லாஹுடைய நல்லடியார்களே அவங்க கல்புல ஜுலேபி பிரதியல் நானுக்கு எவ்வளவு நேசம் இருக்குன்னு தன்னுடைய மனைவியோடு எல்லாரும் தன்னை வேணான்னு சொல்றேன் ஒரு பொம்புல முன்னாடி வந்து நான் அவங்கள லவ் பண்றேன் நான் அவங்களை நேசிக்கிறேன் நான் அவங்கள விரும்புறேன் நான் உங்களுக்கு அல்லாவுக்காக நேசிக்கிறேன் உங்களை கல்யாணம் பண்றேன்னு சொன்ன அவர் எப்படி இருப்பார் அல்லாஹுடைய நல்லடியார்களே அன்பான சகோதரிகளே

ரசூலுல்லாக்கு வகை வருகிறது ஜுலைபி ஷஹீதாக்கப்பட்ட ரசூல்ல ஜனாசாவை தேர்ற எங்க ஜுலைபி ஐன ஜுலைபி என்ன ஜுலைபி எங்க ரசூலுல்லா தேர்றாங்க தேடினா ஒரு இடத்துல கத்தல ஜுலை அதாவது கத்தல சபாத்து மினல் முஷிரிக்கின் கூத்தில ஏழு முஷிரிக்களை கொண்டு விட்டு ஏழு முஷிரிக்களை கொண்டு கொண்டு நடுவுல அவர் மௌத்தாக இருக்கிறார் அதெல்லாம் கொடுக்கிற வாய்ப்பு ஒரு அடியான் நேசிச்சு நாண்டா அவருக்கு ஒரு பவர் எல்லாம் கொடுப்பான்

கண்ணால கண்ணீர் வடிது ரசூலுல்லாவுக்கு ஏண்டா எதுக்குன்னாலும் ஜுலைபி ரசூலுல்லாட்ட வருவாங்க ரசூலுல்லா அவங்கள இது பண்ணுவாங்க நம்ம மக்கள் வந்து அறுவறுப்பு பார்த்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சவர் அவ்வளவு நேசம் ரசூலுல்லா ஜுலைபி மின்னி வ வான மின்ஹு ஜுலைபி நீங்க எனக்குள்ள நான் உங்களுக்குள்ளண்டாங்க ரசூலுல்லா சொல்ற நேரம் கண் கலங்கி கண்ணால ஒரு கண்ணீர் வடிது பக்கத்தில் இருக்கிற உமர் பின் ஹத்தா ஒரு வார்த்தை சொன்னார் யார் ரசூல் அல்லா யார் ரசூல் அல்லா இந்த இந்த களத்தில் நான் ஷஹீதாக்கப்பட்டு என் ஜனாசாவை நீங்க இப்படி தூக்கி இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதா யார் ரசூல் அல்லா சுபஹான் அல்லா அல்லாவை நேசித்தது விளங்குதா உங்களுக்கு உங்க உம்மா என்ன கவலை வருகுதான்

சஹாபாக்கள் கேட்டாங்க யார் ரசோல்லை ஏன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ஜூலேபி பிரோதன் ஒரு நாள் ரசோல்லா பேச போகல ஜுலேபி எப்படி என்றாங்க அவர் என்ன சொன்னார் எனக்கு அல்லாஹ் வச்சிருப்பான் ரசோல்லா ஜனாஸ் அவ கையில் வச்சுட்டு பதில் கொடுக்கிறாங்க அல்லாஹ் ஜுலேபிபுடைய மாளிகை எனக்கு காட்டினான் சுவர்க்கத்தில் ஜுலேபிபுடைய இடத்தை காட்டினான் அவருடைய மனைவி ஹௌருளீன் அவரை நோக்கி ஓடுவதை நான் பார்த்தேன் அவ பாதம் தெரிய பார்த்தது என் கண்ணை நான் திருப்பிக் கொண்டேன் என்றாங்க ரசோல்லா